கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கர்ணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஆஹ் ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கர்ணம் பிறந்து பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவ அவங்களேவும் வந்துட்டு ஆஹ் நீங்க என்ன கரண கரணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து அஹ் புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்றேன், சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணனா கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி, அதாவது எப்படி காரிய வெற்றி, இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு ஆஹ் தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, மிக முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்ன என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கா கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல. ஏன்னா நான் ஒரு முக்கியமான பூஜை எனக்கு சொல்லி கொடுக்கலாங்கிற ஐடியால வந்திருக்கிறேன். ஏன்னா நவகிரக பூஜை, நவகிரகங்களும் அனுகிரகமா மாறுறதுக்கு உண்டான பூஜை லேடிஸும் கூட எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் வந்து ஏன்னா இதுல நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அந்த பூஜை உங்களுக்கு எப்படி பண்ணலாங்கிறத நான் டீட்டெயில்டா சொல்றேன். உம் ஓகே, இப்போ நம்ம வந்து thaithulai karanam, thaithulai கரணத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க வந்து பதிவு போடுங்க. thaithulai கரணத்துக்கு வந்து கர்ணநாதன் யாருன்னா சுக்கிரன். ஓகேங்களா? அப்ப சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுனா எனக்கு இதெல்லாம் சரியாகுமா, எல்லா விஷயமும் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது. அது மட்டுமே செஞ்சா கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பரணி, பூரம், பூராடம், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், இந்த மூணு நட்சத்திரங்களை நீங்க இயக்கினாலே உங்களுக்கு என்ன ஆகும், கண்டிப்பா வந்து இந்த சுக்கிரன் வந்து ஆக்டிவேஷன் ஆவாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன்ல வருவாரு. ஓகே, பரணின்னா யாரு? துர்கா, துர்கை அம்மன். துர்கை அம்மனுடைய இதுதான் பரணி. அது நெல்லிக்காய், நெல்லிக்காய் தெரியும்ல, பெரிய நெல்லி சின்ன நெல்லி எதுனாலும் நெல்லிக்காய். அதே மாதிரி ஊறுகாய், ஊறுகாய் போட்டு நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பச்சடி, அந்த நெல்லிக்காய் பச்சடி ஈஸியாக செய்யலாம். நெல்லிக்காய் வந்து கட் பண்ணிட்டு லை லைட்டாக ஒரு கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, அதையும் கூட வேண்டாம், ஒரு அரை பச்சை மிளகா போட்டால் போதும். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இத்தினூண்டு தயிர் ஊற்றி தாளிச்சு கொட்டி சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கும் நல்லது. அந்த பரணி ஆக்டிவேஷன்ல வரும். இது வந்து நெல் பரணிக்கு உண்டான தெய்வம் வந்து துர்கா தேவி தான்.
பரணிக்கு உண்டான தெய்வம்.
துர்கா தேவியை வந்து வழிபடலாம். துர்கா தேவியை வழிபட வழிபடவே உங்களுக்கு பரணி வந்து ஆக்டிவேஷன்ல வரும். பூர நட்சத்திரத்துக்குடைய தெய்வம் வந்து பார்வதி. பார்வதி அம்மாவை வந்து வணங்கலாம். இல்லை அப்படின்னாலும் இந்த எலுமிச்சம்பழ செடி, உங்க வீட்டுல இடம் இருக்குதுன்னா ஒரு எலுமிச்சம்பழம் செடி வைங்க. அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இல்லை ஒரு எலும்பு நீங்க எங்கேயாச்சும் போறீங்கன்னா கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு பூரம் வந்து நல்லா ஆக்டிவேஷன்ல வரும். பூராட நட்சத்திரத்துக்குடைய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா வருண பகவான். அதை வந்து வருண பகவானுடைய இதை வந்து ஆக்டிவேஷன் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த இடி மின்னல், ஏன்னா இடியும் மின்னலும் வருமே, என்ன முளைக்கும்? காளான் முளைக்கும் இல்லையா? பூராட நட்சத்திரத்துக்குடைய ஃபுட்டு வந்து காளான் தான். அந்த காளான் எப்போ முளைக்கும் பார்த்தீங்கன்னா இடியும் மின்னலும் எப்போ வருதோ அப்போ காளான் முளைக்கும். அந்த கா இடி மின்னல் வரக்கூடிய அந்த வீடியோவை வந்து நீங்க அடிக்கடி பார்க்கலாம். அந்த ஃபோன்ல தான் இப்போ எல்லாமே கிடைக்குதே, அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். மழை தண்ணியை வந்து சேகரிச்சு வச்சுக்கலாம். மொட்டை மாடியில ஒரு சின்னதா ஒரு இது போட்டு வச்சிங்கன்னா தண்ணியை வந்து சேகரிச்சு வச்சு அந்த தண்ணியை நீங்க அழகா லேசா சூடு பண்ணி குடிக்க குடிக்க உங்களுக்கு வந்து இந்த thaithulai karanam வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேஷன் வரும். காளான் பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். எல்லாமே வந்து பூராட நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். இல்லை இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு ஜாதகமெல்லாம் இல்லை மேடம், ஆனா வந்துட்டு எனக்கும் கரணநாதனை இயக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு வேளை வந்து மேக்கப் மேனா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல பியூட்டி பார்லர்ல வேலை செய்யக்கூடியவரா இருக்கிறீங்க, இல்ல சலூன்ல வேலை செய்யக்கூடியவரா இருக்கிறீங்க, இல்ல டெய்லரிங் வேலை செய்யக்கூடியவரா இருக்கிறீங்க, இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய இந்த இன்டீரியர் ஒர்க் எல்லாம் செய்வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் கூடிய செய்யறவங்களா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதே மாதிரி மீடியா, இந்த மாதிரி மீடியாக்கள்ல இந்த செய்யக்கூடிய ஒரு சில வே வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய ஆளா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன, நீங்க கண்டிப்பா உங்களுக்கு thaithulai karanam, அதாவது சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அமைப்புலதான் இருப்பாரு. அப்போ அவரை வந்து நீங்க இயக்கணும் அப்படின்னா நீங்க இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த மூணையும் நீங்க நல்லா ஆக்டிவேட் பண்ணி வச்சிருந்தாலே உங்களுக்கு வந்து ஆஹ் சுக்கிரனுடைய அனுகிரகம் வந்து thaithulai கரணத்துடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து சுகர் டெஸ்ட்டு எடுப்பீங்க. இந்த சுகர் டெஸ்ட் இப்போ நான் சொல்ற மாதிரி ஒரு நாள் நீங்கள் லேப் டெஸ்ட்டில் சுகர் டெஸ்ட் எடுக்கிறதுல ரொம்ப ஈஸி. இப்போல்லாம் மிஷின் வந்துருச்சு இல்லையா, கையளவு கூட மிஷின் வந்துருச்சு. டெய்லி வச்சு வச்சு பார்த்துட்டு எனக்கு நேற்று இவ்வளோ இருந்துச்சு, இன்னைக்கு இவ்வளோ இருந்துச்சுன்னு பார்க்குற வயசான அம்மாக்கள் அப்பாக்கள்லாம் இருக்கிறாங்க வீட்டில். பட் டெய்லி எல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு கரெக்டாக உங்கள் உடம்புல சுகர் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியணுமா? உங்களுடைய க இந்த thaithulai கரணம்னு கோஜாரத்துல வரும். நீங்க கே சாதாரண கேலண்டர்ல கூட பாருங்க, thaithulai கரணம்னு போட்டிருக்கும். அன்றைய நாளைக்கு போய் சுகர் டெஸ்ட் எடுங்க. வெறும் இருபது ரூபா தான். மெடிக்கல் ஷாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தாலே அந்த டெஸ்ட் எடுக்கலாம். அன்னைக்கு நீங்க டெஸ்ட் எடுத்தீங்கன்னா தான் உங்க உடம்புல வந்து அது கரெக்டா எப்படி வேலை செய்யுதுங்கிறது தெரியும். நீங்க மற்ற நாள்ல போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா தெரியாது, அப்நார்மலா தான் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க.
அதே மாதிரி இப்போ வந்து இல்லை எனக்கு ஜாதகமெல்லாம் தெரியும், நான் thaithulai karanatத்துல தான் பிறந்திருக்கிறேன், நான் சௌபாகிய நாம யோகம், அதே மாதிரி நான் விஷ்கம்ம நாம யோகம், அந்த மாதிரி எல்லாம் நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில தான் இருப்பாரு. ஸோ நீங்க என்ன மாதிரி மெடிசன் எடுத்துக்கலாம்னா அரோமா தெரப்பி எடுக்கலாம். எங்க மேடம் அரோமா தெரப்பி தமிழ்நாட்டுல இருக்குதுங்க, எங்கேயுமே கிடையாது. அப்படியே போனாலும் காசை பிடுங்குறாங்க, நமக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. அப்ப நீங்க என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா ஈஸி, நீங்க வீட்டுல குளிக்கிறீங்களா, கொஞ்சம் ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காவை பொடிச்சு வச்சுக்கோங்க. காலையில குளிக்க போகும்போது ஒரு பக்கெட் தண்ணியில கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் கொஞ்சோண்டு ஒரு ஒரு சொல் உப்பும் கல் உப்பு போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நீங்க ஆசிட்டிஸ் எப்போ குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு கடைசி இந்த இதுவும் the best அபிஷேகம் மாதிரி அந்த ஏலக்காவும் உப்பு இருக்கக்கூடிய அந்த இது வந்து உங்க உடம்புல பட பட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போய் போய் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இப்போ என் பையனுக்கு வந்து ராகு வந்து வைநாசிகம், அவனுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு. அவனுக்குலாம் நான் எந்த மெடிசனுக்கும் போக மாட்டேன், கரெக்டாக வீட்லயே அந்த மெடிசனை கொடுத்து அவனை அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துலேருந்து அப்படியே நைஸாக வெளியே கொண்டு வந்துட்டேன். அந்த மாதிரி நம்மளுடைய முயற்சி தான் இந்த அரோமா தெரப்பி. வந்து நீங்க காசு கொடுத்தாலும் நல்ல சர்வீஸ் கிடைக்காது. இது நீங்களே வீட்டில் அழகா செய்யலாம். நல்லா ஏலக்காய் வாங்கி வச்சுக்கணும் இல்லையா. இதை விட ஈஸி என்னன்னா இது பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாத்தையுமே லைட்டாக தண்ணியில போட்டு உங்களுக்கு இது சுகர் பிடிக்கும்ல, ஏன்னா நீங்க வந்துட்டு thaithulai karanatத்துல பிறந்தவங்க எவ்வளோ சுகர் சாப்பிட்டாலும் சரி. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து அவருக்கு சுக்கிரன் வந்து டபுள் யோகி. அவர் என்ன பண்ணுவாருன்னா பொழுதன்னைக்கு சுகர் சாப்பிடுவார். ஆனா அவருக்கு ஒரு சுகர் கம்ப்ளைண்ட் வராது, ஒன்றும் வராது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நல்ல அமைப்புல உட்கார்ந்துருக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் இந்த மாதிரி வாசனை தரக்கூடியது ஏதாவது ஒன்று போட்டால் கூட போதும். அதை போட்டு அந்த மாதிரி இலைகள் ஏதாவது நீங்கள் வெளியே போறீங்க நல்லா மணமான இலைகள் கிடைக்குதுன்னா அதை வாங்கி போட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டீ மாதிரி வச்சு நல்ல சுகர் போட்டுக்கோங்க. சுகரை அள்ளி போட்டு கூட போட்டு குடிங்க, உங்களுக்கு அரோமா தெரப்பி நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி வந்து தாளம்பூ, செண்பகப்பூ, ஜாதி மல்லி இதெல்லாம் யாருக்கு? பெண்களுக்கு. ஆண்களா இருந்தா என்ன பண்ணணும்? பெண்களுக்கு வாங்கி கொடுக்கணும், ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்கணும். ஆஹ் ஏன்னா சுக்கிரன் சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா தான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ வந்து பூ வாங்கி கொடுங்க. பூலேயும் வந்து செண்பக பூ, தாளம்பூ, ஜாதி மல்லி இதெல்லாம் வந்து லேடிஸ் லேடிஸாக இருந்தால் தலையிலையும் வச்சுக்கலாம். ஜென்ஸாக இருந்துச்சுன்னா வந்து வாங்கி கொடுக்கலாம். கொடு சாமிக்கு கொடுத்தா கூட உங்களுக்கு அது வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஓகேங்களா?
அவங்க பாக்கெட்ல கூட வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பணம் வச்சிருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா இருக்கும், அந்த மனம் வந்து இருக்கும். ஸோ அந்த அதெல்லாம் நீங்கள் வந்து thaithulai karanatத்துல பிறந்தவங்க சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றதுக்கு இதெல்லாமே நீங்க பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கரசை கரணம்.
ம் கண்டிப்பா பார்க்க போறோம். ஓகேங்களா?